பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் quran உடைய ஒரு வசனம் சூரத் தலாக்கில் அதை ஓதுனோம்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அது என்ன வசனம் அப்படின்னு சொன்னால், சூரத் தலாக்கில் ரெண்டாவது வசனத்தில் கடைசியாக வரக்கூடிய அந்த வசனமும், மூணாவது வசனத்தில் முதல்ல வரக்கூடிய வசனமும், அதில் கொஞ்சம் தான், இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம். அல்லாஹ் quran ல சொல்கிறான், وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனையிலிருந்து வெளியாவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்துகின்றான். அவர்கள் அறியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு ரிஸ்கை, இரணத்தை தருகின்றான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இது ரெண்டாவது மூணாவது வசனங்கள். இது நம்ம ஓதுனா எப்படி, என்ன பிரச்சனை எப்படி தீர்க்கணும் நமக்கு முன்பு சொல்லியிருக்கின்றேன். இப்போ அதனுடைய சிறப்பை சொல்கின்றேன். என்னன்னு சொன்னால், இதை மறை வழங்கும் மாமருந்து என்ற கிதாபிலே பதிவாயிருக்கிறது. ஒரு தடவை ஒருவர் கடல்ல பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது திடீர்னு கடல்லேருந்து ஒருத்தவங்க தோன்றி, ஜின் வர்க்கத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க, நான் ஒரு அல்லாஹ்வுடைய இஸ்ம், அதாவது எந்த பெயரை சொல்லி கேட்டால் நாம் கேட்டது கிடைக்குமோ அதனை நான் தருகிறேன், ஆனால் அதுக்கு பகரமாக 1000 தீனார்கள் தர வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த கடலில் உள்ள முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் மட்டும் என்ன செய்கிறாரு, நான் தர்றேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த ஜின்னு சொல்லுது, இதை கடலில் போடுது அப்படிங்கிறது. சரி, கடலில் போட்டுறாரு. போட்ட உடனேயே இந்த வசனத்தை கற்றுக் கொடுக்குது. என்ன? وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறார்களோ, இது ரொம்ப மிக சிறந்த விஷயம். இது படிக்கிறதுக்கு மட்டுமில்ல, நம்ம வாழ்க்கையிலே கொண்டு வரணும். வமையத்தக்கில்லா, அல்லாஹ்வை யார் பயந்து வாழ்கிறார்களோ எல்லா சமயத்திலையும், கொடுக்கல் வாங்கல்ல, அதே நம்முடைய ஹலால் ஹராம் பேணி நடப்பதில் வியாபாரம் செய்யும் போது அது அல்லாஹ் பயந்து அந்த வியாபாரத்தில் நஷ்ட, அதாவது யாருக்கும் கெடுதி பொருளை குறைக்காமல், கலக்காமல், கரெக்டான முறையில் சரியான முறையில் வியாபாரம் செய்கிறது, ஹலாலான முறையில். அது மாற்றமாக செய்வது ஹராம் ஆயிரும். சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறதுனால அது மதுவை விற்று அல்லாஹ் எது ஹராமாக்கணும் அதை விற்று சம்பாதிக்கிறது ஹராம், சூதாட்டம் கொண்டு சம்பாதிக்கிறது ஹராம். இதை விட்டு தவிர்த்து கொள்வது. இது மாதிரி அல்லாஹ்வை எந்த சமயத்தில் பயந்து கொள்வது, இதான் அர்த்தம். வமையத்தக்கில்லாஹ, அல்லாஹ்வை யார் பயந்து வாழ்கிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவருக்கு கஷ்டமான நேரத்தில் அவருடைய வலியை, அதாவது பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழியை அல்லாஹ் திறக்குகிறான். வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தஸிப். அவருக்கு தெரியாத புரியாத புறத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்கின்றான்? உதவி செய்கின்றான், ரிஸ்கை வழங்குகின்றான், உணவை வழங்குகின்றான், வருமானத்தை வழங்குகின்றான், பொருளாதாரத்தை வழங்குகின்றான். அப்போ ரொம்ப உயர்ந்த ஒரு சிறந்த வசனம். ஆகவே இதுதான் இதோட அர்த்தம். அப்போ என்ன செய்யறாருன்னு சொன்னா, இதை அந்த ஜின்னா போட்டு சொல்லிட்டு என்ன செய்யறது, இதை வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள். அது ஜின்னுன்னு சொல்றாங்க, ஒரு மனிதர்னு சொல்றாங்க. மனிதர்னு வரமாட்டாங்க, ஒருத்தவங்க வணங்கிக்கங்க, அவ்வளவுதான். சரியா? அப்போ அது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, சொல்லிட்டு இதை நீங்க ஓதிட்டு வாங்க, நீங்க நாடி நடக்கும். ஜின்கள்லே வந்து முஸ்லீமான ஜின்கள் இருக்கிறது, அது நன்மையை செய்யக்கூடியது, மனிதர்களுக்கு நன்மையை செய்யக்கூடியது. அந்த மாதிரி ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இதை வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள், நீர் நாடி நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு மறைஞ்சிருது. இவர் ஓதிட்டே இருக்கிறார். அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, திடீர்னு ஒரு மழை, அதாவது காத்தடித்து அந்த கப்பலாகப்பட்டது உடைந்து விடுகிறது. உடைந்த உடனே கப்பல் மூழ்கும் பொழுது ஒரு கட்டையை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யறாரு, இவர் நீந்து கரைக்கு வர்றாரு, ஓதிக்கிட்டே இருக்கிறாரு, கரைக்கு வர்றாரு. கரைக்கு வரும்போது அங்கே பார்க்குறாரு, ஒரு அழகான ஒரு பொண்ணு அங்கே இருக்கிறாங்க. உடனே பார்த்து ஆச்சரியப்பட்டு நீங்க யாருன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றாங்க, நான் உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண்ணு, என்ன ஒரு ஜின்னு தூக்கி இங்கே வச்சிருக்குது அப்படிங்கும்போது அந்த சமயத்துல அந்த ஜின்னு வருது. இந்த ஜின்னு வருது, போய் ஒளிஞ்சுக்குங்க அப்படிங்கிறாங்க. இவர் ஒளிஞ்சுக்கிட்டு இந்த வசனத்தை ஓதுறாரு. ஓத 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 அந்த ஜின்னு எரிந்து விடுகிறது. எரிந்து விட்டு ரொம்ப சந்தோஷமா இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த பெண்ணை பார்க்க போறாரு. அந்த பெண்ணு சொல்றாங்க, மிகப்பெரிய உதவி செஞ்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜின்னு சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்கள், வைடூரியம், மாணிக்கம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. இப்போ கடற்கரையில உட்காந்துக்கிட்டு திரும்ப ஓதுறாரு. ஓதும் போது அங்க வரக்கூடிய ஒரு கப்பலாகப்பட்டது இவங்களை பார்த்து ஏற்றிட்டு போறாங்க. இவர் என்ன செய்யறாரு, அந்த பெண்ணை ஊர்ல போய் இறக்கி கல்யாணம் பண்ணதாக ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. அப்போ இதுல என்ன தெரியுது, நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, இந்த வசனத்தை ஓதியதுனால அல்லாஹ் தஆலா அவருக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே, அதாவது மிக கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து அவரை காப்பாத்தினா, அவர் வருமானத்தை தான், அழகான பெண்ணை தந்தான். இந்த விஷயத்தை குறிப்பிடுறாங்க. மறை வழங்கும் மாமரத்துல இது பதிவாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன செஞ்சுக்கணும், பயன்படுத்திக்கணும். அது எப்படி பயன்படுத்த முன்னாடி சொல்லியிருக்கிறேன். எப்படின்னு சொன்னா, நீங்க என்ன செய்யணும், சலவாத்து 100 தடவை, Lailaha illallah அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 100 தடவை, இந்த வசனத்தை 313 தடவை. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை, யா அல்லாஹ் எனக்கு வறுமையை நீக்குவாயா, கடன்களை போக்குவாயா, வருமானம் தருவாயா, இது வேணுமோ அதை 100 தடவை, அதை வந்து 100 தடவை சொல்லிட்டு திரும்ப சலவாத்து 100 தடவை சொல்லிட்டு இதை நீங்கள் ஓதிட்டு வரணும். இது காலை மாலை ஓதி வரணும், இல்லைன்னா காலைல மட்டும் ஓதணும், இல்லை மாலையில் மட்டும் ஓதணும். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுக்கு மிகப்பெரிய உதவி கிடைப்பதை பார்க்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையுமே வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. புதுசாக வரக்கூடியவங்க பாருங்கள், வலது பக்கம் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அது சிவப்பாக இருந்ததுன்னு சொன்னால் உடனே அதை அழுத்துங்க, ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்திங்கன்னு சொன்னால் 3 பெல் பட்டன் வரும். அது மேலே ஆளுங்கிறத தொட்டிங்கன்னு சொன்னால் நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இடது பக்கம் பாருங்கள், Kbk Bright bayan அப்படின்னு தமிழே இருக்கும், இங்கிலீஷ்லேயே இருக்கும். அது தொட்டிங்கன்னா நம் சம்மந்தப்பட்ட அத்தனை வீடியோ வந்துடும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ தேவைப்படுதோ, என்ன பிரச்சனைக்கு எந்த வீடியோ தேவைப்படுதோ என்ன செஞ்சுக்கலாம், அதை நீங்கள் எடுத்து ஓதி பயன்பெற்றுக்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.